புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த கலங்கரை விளக்கம் என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது தன் மகளுக்கு வரன் பார்த்து வரும் விஷயத்தை எம்ஜிஆரிடம் இயக்குனர் கே சங்கர் சொல்கிறார். கல்யாண வயதில் உங்களுக்கு மகள் இருக்கிறாளா, கொஞ்சம் இருங்கள் என்று கூறிய எம்ஜிஆர் உடனே தனது அண்ணன் சக்கரபாணிக்கு போன் செய்து, சங்கரின் பெண்ணை நம் ராமுவுக்கு, அதாவது சக்கரபாணியின் மகன் ராமமூர்த்திக்கு பார்த்தால் என்ன என்று கேட்கிறார் எம்ஜிஆர். இயக்குனர் சங்கருக்கோ தயக்கம் ஒரு பக்கம், மகிழ்ச்சி ஒரு பக்கம். சார், அவசரப்படாதீர்கள் என்கிறார். அதற்கு எம்ஜிஆர், என் அண்ணன் மகன் ராமுவை நான் வளர்த்து படிக்க வைத்தேன், அவன் என் பையன், அவனுக்கு உங்கள் மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் கேட்கிறார். இயக்குனர் சங்கர் எம்ஜிஆரின் சம்பந்தியானார். ஐயப்ப பக்தரான இயக்குனர் கே சங்கர் எம்ஜிஆர் படங்களை இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது மட்டுமின்றி எம்ஜிஆருக்கே சம்பந்தியாக அவரை ஆக்கியது ஐயப்பனின் கருணை என்று மெய்சிலிர்த்து போனார். இன்று போல் என்றும் வாழ்க என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பு கர்நாடக மாநிலம் மணிப்பாலில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் கொல்லூரில் உள்ள மூகாம்பிகை கோயிலுக்கு முதன் முதலில் எம்ஜிஆரை இயக்குனர் கே சங்கர் அழைத்துச் செல்கிறார். கோயிலுக்கு பின்புறம் சங்கர பீடம் இருக்கிறது. அங்கேதான் ஆதிசங்கரர் தவம் செய்த பின்னர் மூகாம்பிகை பிரதிஷ்டை செய்தார். சிறப்பு அனுமதி பெற்று சங்கர பீடத்தின் உள்ளே எம்ஜிஆர் இருக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் தனிமையில் தியானம் செய்ய இயக்குனர் சங்கர் ஏற்பாடு செய்கிறார். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு வெளியே வந்த எம்ஜிஆர் நிம்மதியாக இருந்த இந்த தருணத்தை வாழ்க்கையில் என்னால் மறக்கவே முடியாது என்று கூறியிருக்கிறார். இயக்குனர் சங்கர் வீட்டில் மற்றொரு திருமணத்தின் போது அவருக்கு பண உதவி செய்வதாக கூறியவர்கள் கடைசி நேரத்தில் கைவிட்டிருக்கின்றனர். திருமண வரவேற்பு நடந்து கொண்டிருந்தது. அது முடிந்தவுடன் வேலை செய்தவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும். என்ன செய்வதென்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்திருக்கிறார் இயக்குனர் கே சங்கர். திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வந்த எம்ஜிஆர் மணமக்களை வாழ்த்திவிட்டு சங்கர் கையில் இரண்டு பாக்கெட்டுகளை திணித்தார். அந்த இரண்டு பாக்கெட்டுகளில் இயக்குனர் சங்கருக்கு தேவையான அத்தனை பணமும் இருந்தது. அப்போது இயக்குனர் சங்கர் நெகிழ்ந்து கூறினார், மகாபாரத கர்ணன் கூட கேட்டவர்களுக்கு தான் கொடுத்தான், கேட்காமலேயே மற்றவர்களுக்கு கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.